ஆகவேதான் வசனம் சொல்கிறது, ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்று நாம் வாசிக்கிறோம். இந்த ஆவிக்குரிய விடுதலையை குறித்து வேதத்தில் ஒரு சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் போது, அங்கே இயேசு கிறிஸ்து ஜெப ஆலயத்தில் ஜெபாலயத்திலே ஓய்வு நாளில் போதகம் பண்ணி பண்ணி கொண்டிருக்கும் போது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தப்பட்டு நிமிரக்கூடியாத ஒரு கூனி அங்கே நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்தவுடன் அவளை தன்னிடத்திலே அழைத்து, ஸ்திரீயே, பலவீனத்தினின்று நீ விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி அவள் மீது கைகளை வைத்த உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள் என்று நாம் வாசிக்க முடியும். ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே அவளை பலவீனப்படுத்துகிற ஒரு ஆவியினாலே அவள் கட்டப்பட்டிருந்ததுனாலே அவள் கூனியாய் இருந்தாள். அந்த ஆவியை கண்டுபிடித்து இயேசு கிறிஸ்து அதை அதட்டி வெளியிலே அனுப்பினது நிமித்தம் அவள் அந்த வியாதியிலிருந்தே கூனியாய் இருந்தவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தி படுத்தினதை நாம் பார்க்க முடியும். ஏசாயா அறுபதாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறத இங்கே இயேசு கிறிஸ்து ஒரு நாளிலே வாசிப்பார். கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், அதனாலே சிறுமைப்பட்டவர்களை விடுதலையாக்க சுவிசேஷத்தை அறிவிக்கவே நான் வந்தேன் என்று. ஆகவே இதே போலவே கர்த்தருடைய ஆவியானவர் இந்த விடுதலையை கொடுக்கிறார் என்று நாம் வேதத்தின் மூலமா அறிந்து கொள்ள முடியும். ஆகவே இதை பார்த்து கொண்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்திற்குரிய மாம்சத்திற்குரிய செழிப்பான ஆசீர்வாதமா இருந்தாலும் ஆவிக்குரிய விடுதலை, அதாவது ஆவியிலே, ஆத்மாவிலே, சரீரத்திலே கட்டப்பட்ட அடிமைப்படுத்தப்பட்ட விடுதலை இல்லாமல் சில சூழ்நிலையிலே, வறுமையிலே, சமாதானம் இல்லாமல் சில வியாதியிலே கட்டப்பட்டிருக்கிற மக்களை விடுதலையாக்க அது பரிசுத்த ஆவியானவராலே நிச்சயமாய் முடியும். ஆகவே அப்படிப்பட்ட ஆவியானுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு நாம் செபித்து இந்த விடுதலையை இந்த மாதம் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வோம். ஆகவே இந்த வசனம் அங்கே அவர்களுக்கு வெளிப்படையான ஆசீர்வாதத்தை கொடுப்பதாக இருந்தாலும் இது ஆவிக்குரிய விதத்திலே நாம் எடுத்து பார்க்கும்போது நமக்கு அந்த செழிப்பு என்ன என்பது அபிஷேகமாய் இருக்கிறது. குறைவுகளை நிறைவாக்குகிற ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நம் வாழ்க்கையில் என்னெல்லாம் குறை இருக்கிறதோ அவைகளை நிறைவாய் தேவன் மாற்றி நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சுதந்திர மாதத்திலே நிச்சயமாய் தேவனிடத்திலிருந்து அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள். அடிமைத்தன சங்கிலிகளில் இருந்து விடுதலையாக்கப்பட்டவர்களாய் சுதந்திரமாய் தேவனுக்கென்று சாட்சியாக வாழ உங்களை நான் வாழ்த்துகிறேன்.